தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். அன்னை மரியே வாழ்க. உலகில் யார் பெரியவன்? வலிமையோடு சண்டை போடுகிறவனா? உடனே வெற்றி வாங்க ஆசைப்படுகிறவனா? கோப குணத்தோடு பகைக்கிறவனா? இல்லை, பொறுமையோடு பூமியில் வாழ்பவனா? விடை தேடும் உங்களுக்காக இதோ. கோபம் ஒருத்தனை கெடுக்கும், பொறுமை ஒருத்தனை உயர்த்தும். பூமியில் வாழ பொறுமை தேவை என்பதை வலியுறுத்தும் வகையில் தேவன் தரும் ஆசீர்வாதம் பார்ப்போம். இன்று நாம் பார்க்க போகும் இறைவார்த்தைகள் மற்றும் ஒரு பழமொழியோடு பொறுமை எந்த அளவுக்கு வாழ்க்கையில் முக்கியம் என்பதை சொல்லப் போகிறேன். நீங்களும் உங்களது வாழ்வில் பல ஆசீர்வாதங்களை பெற, வெற்றிகளை தொட இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. பொறுமை நமக்கு தேவையா? அவசர அவசரமாகவே எல்லாவற்றுக்கும் துரிதமாக முடிவெடுத்துக் கொண்டு நாம் அனைவரையும் விட முந்திக் கொள்ளலாமே என்று நீங்கள் நினைக்கலாம். மேலும் இப்படி செய்வதில் என்ன தவறு என்று கேட்கலாம். சகோதரர்களே, இறைவார்த்தை மத்தேயு ஐந்து ஒன்பது இவ்வாறு சொல்கிறது: அமைதி ஏற்படுத்துவோர் பேர் பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர். மேற்கூறிய இறைவார்த்தையை படிக்கும் போது ஒரு பழமொழி நினைவுக்கு வருகிறது: பொறுமை காப்பவர் பூமி ஆழ்வார் என்று. பொறுமையும் சாந்தமும் அமைதியும் உள்ளவர் எந்த காரணங்களுக்காகவோ சின்ன சின்ன விஷயங்களுக்காகவோ மனமுடையாமல் உத்தரவாதமான உறவுகளையும் வாழ்க்கையையும் காப்பாற்றுவார். அப்படிப்பட்டவர்களுக்கு தேவன் ஆசீர்வாதமாக பூமியை சுதந்திரிக்க கொடுத்திருக்கிறார், வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார், அவர்களை வழிநடத்துகிறார். அவர்கள் இறைமக்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இறைவார்த்தை யாக்கோபு ஒன்று நான்கு இவ்வாறு சொல்லுகிறது: என் சகோதரரே, சகோதரிகளே, சோதனைகளுக்கு உள்ளாகும் போது நீங்கள் மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டிருங்கள் என்று. சோதனை நேரங்களில் பொறுமை வேண்டும். அப்போது நீங்கள் பூர்ணவராய் குறையாதவர்களாக இருப்பீர்கள். பொறுமை நம்மை உடைய விடாமல் சிதற விடாமல் காக்கிறது. மேலும் பொறுமை முழுமையானவர்களாய் தளர்ந்து போகாமல் நம்மை உயர்த்துகிறது. பொறுமை காக்கும் போது நமது உள்ளம், உயிர், உடல், சிந்தனை அனைத்தும் வலிமை பெறுகிறது. இதையே மனவலிமை உடையவன் என்று சொல்லுகிறோம். மேலும் இறைவார்த்தை ரோமர் பனிரெண்டு பதினெட்டு இவ்வாறு சொல்லுகிறது: இயலுமானால் உங்களால் முடிந்தவரை எல்லாரோடும் அமைதியுடன் வாழுங்கள். பொறுமையுடன் ஜெபத்தில் காத்திருங்கள். உபத்திரவத்தில் அமைதியுடன் பயணியுங்கள். இறை நம்பிக்கையை கைவிடாதிருங்கள். எதிர்பாராத துன்பங்கள், தோல்விகள், கவலைகள் வரலாம். எனக்கு மட்டும் ஏன் இப்படி என நினைக்கலாம். அவையாவும் இறைவனிடம் வேண்டுதலாய் சமர்ப்பியுங்கள். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இறை நாமத்தில் காத்திருங்கள். ஏற்ற வேளையில் ஆண்டவர் உங்களுக்கு மகிழ்ச்சியான பதில் தருவார். பல மடங்கு பலனை அருள்வார். நம்புங்கள். முக்கியமாக குடும்பத்தில் வாக்குவாதங்கள், வேலையிடத்தில் சவால்கள், வேலை அழுத்தம், ஆத்மீக வாழ்வில் ஜெப வேண்டுதல்களில் தாமதம். பொறுமை இருந்தால் காலங்கள் மாறி உயர்வு மற்றும் நம்பிக்கை வளரும். ஆகவே சகோதரர்களே, பொறுமை காப்பவர் பூமி ஆழ்வார் என்பது சும்மா ஒரு பழமொழி அல்ல. பைபிளில் அதற்கான உறுதித்தன்மை பல இறைவார்த்தைகளில் உள்ளது. எனவே நீங்கள் எங்கு இருந்தாலும் குடும்பத்திலும் வேலையிலும் ஜெபத்திலும் பொறுமையோடு இருங்கள். இவ்வாறு பொறுமை காக்கும் உங்களுக்கு